Golden Lay channel நேயர்களுக்கு ஆத்ம வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மகான் காரைசித்தர் அருளிய கனக வைப்பில் ஞான வைப்பு பாடல்களை மொழிபெயர்த்து அளிக்கிறார் திரு வாசுகி ராஜா அவர்கள். இவர் அழுங்கினி வம்சத்தில் பிறந்தவர், பொள்ளாச்சியில் இருக்கிறார். இப்போ பாடல்களை பார்க்கலாமா?
வணக்கம். Golden Lay நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். காரை சித்தரை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பளித்த டாக்டர் பானுமதி அவர்களுக்கு வணக்கம், நன்றி. கனவைப்புன்ற புத்தகத்திலிருந்து ஞான வைப்புன்ற பகுதியில் திரிகால ஞானத்தை பற்றி ஐயா சொல்லியிருக்கிறாங்க. திரிகால ஞானன்றது நேற்று நடந்தது, இன்று நடந்து கொண்டிருப்பது, நாளை நடக்கப் போகுது. போன நிமிஷம், இந்த நிமிஷம், அடுத்த நிமிஷம். ஒரு நபர் நமக்கு முன்னாடி வந்து பேசும்போது போன நிமிஷம் என்ன பேசினார், இந்த நிமிஷம் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு, அடுத்த நிமிஷம் என்ன பேசுவார் அப்படிங்கிறத கணிக்கிறதுக்காக திரிகால ஞானத்தை எளிமையாக சொல்லி கொடுத்தாங்க. அதில் குறிப்பாக அறிவு, நினைப்பு, கவனம், மனம், ஆசை, இந்த அஞ்சும் அப்படி எப்படி இயங்குதுன்னு பாருங்கள். இந்த நிமிஷம் இப்படி தான் இருக்கிறாங்க, போன நிமிஷம் இப்படி தான் பண்ணியிருப்பாங்க, அடுத்த நிமிஷம் இப்படி தான் பண்ண போகிறாங்கன்றதை முடிவு எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி திரிகால ஞானத்தை எளிமையாக சொல்லி கொடுத்தாங்க.
அதை ஐயா ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த மாதிரிலாம் வரும், இன்னும் ஒரு ஆயிரம் வருஷத்தில் இப்படி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் பாடலை சொல்கிறேன். ஞான வைப்பில் இரநூத்தி மூணு. காலநெறி அதையுரைப்பேன் கேளாய் கேளாய். காலம் எப்படிப்பட்டதுன்றதை அதோட நெறிமுறையை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. காண வரும் ஆயிரம் ஆயிரம் வருடத்துள்ளே, ஆயிரமாம் ஆயிரமாம் வருடத்துள்ளே, ஒரு ஆயிரம் வருடத்துக்குள்ள பாலமடா வானத்துக்கேற்ப பாதை. பாலம் போடுவாங்களா இங்கிருந்து ராக்கெட்டு போகிறதுக்கு பாலம் போடுறாங்க. வானத்துக்கு தகுந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பாதை போடுவாங்க. பூமியை அந்த ராக்கெட்டு மூணு முறை வலம் வந்து புவியீர்ப்பு விசையை எதிர்த்து வெளியே போய் மேலே பறக்கக்கூடிய, அதாவது புவியீர்ப்பு மண்டலத்தை தாண்டி போகக்கூடிய இடத்துல இருந்து இப்போ எல்லாம் சேட்டலைட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அதை கண்டுபிடிச்சி அது பூமி எங்கெல்லாம் சுற்றுதோ அந்த இடத்துலையே ஒவ்வொரு பகுதியிலையும் நிப்பாட்டிடுறது. அது ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம். பூமியை பற்றி, தாவரத்தை பற்றி, விலங்கினங்கள் விலங்கினங்களை பற்றி. இப்போ கூகுள் மேப்பு கூட அப்படி தான் போடுறாங்க. அந்த மாதிரி பகனவடி ககனவடி பண்ணுவார்கள். பறந்து வெடிக்கிற மாதிரி, உச்சியில் நேர போய் அடிக்கிற மாதிரி பகனவடி ககனவடி பண்ணுவார்கள். சீலமுறும் வர்ண தர்மம் சிதைந்து போகும். வர்ணாசிரம தர்மம்ன்றது அந்த காலத்தில் இருந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லா தர்மமும் ஒன்று தான். மனுஷனாக பிறந்தால் நீ வேறு நான் வேறையா, நீ ஜாதி வேறு ஜாதி நான் வேறு ஜாதியா அப்படின்ட்டு எல்லாருமே எல்லா ஜாதிகளோட சிதைந்து போகுமா. சீச்சீச்சி வான்முறைகள் வரன்முறைகள் மாறிப்போகும். சீச்சீச்சி உயர் ஜாதியில் இருக்கிறவன் கீழ் ஜாதியில் இருக்கிறவனை வந்து கல்யாணம் பண்ணுவான். அதுதான் சொல்கிறாரு, சீ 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 வரன்முறைகள் மாறிப்போகும். கோலமுறும் குவளையுமே சட்டத்திட்டம். நான் வச்சது தான் சட்டம் அப்படின்னு யார் அதிகார வர்க்கத்தில் அதிகமாக இருக்காங்களோ அவங்க சொல்கிறது தான் அந்த இடத்துல சட்டமாகவும் நியாயமாகவும் இருக்கும். கூறுமடா கொதிக்குமடா கோபதாபம். கோபம் தாபம் வேற வரும்.
அதுக்கு அடுத்தது இரநூத்தி நாலாவது பாடலில் சொல்லியிருக்கிறாங்க, தீராத புயல்களெல்லாம் திடுக்கென்றாடும். திடுக் திடுக்குன்னு எப்போ வருதுன்னே தெரியாது. திடுக்கென்று ஆடும். புயல் வந்துச்சுன்னா பெரிய ஆட்டம் போட்டு இருக்கிற பொருள்கள் எல்லாத்தையும் தூக்கி கொண்டு போய் வேற எங்கேயாவது சம்மந்தமில்லாத இடத்துல போட்டுரும். திக்கக்கு தீ கக்கு எரிமலைகள் சிரிப்பு கூடும். தீ கக்கக்கூடிய எரிமலைகள் இருக்கு இல்லையா, அது சிரிச்சுக்கிட்டே இருக்குமா. ஏண்டா இப்படியா செஞ்சீங்க பாரு, நான் எப்படி செய்கிறேன் பாருன்னு சிரிப்பு கூட்டும். தேராத நோய்களெல்லாம் தினம் உண்டாகும். தேத்தவே முடியாது இவங்கள அப்படிங்கிற நோயெல்லாம் தினம் உண்டாகுமா? இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா? இல்லை. அது சித்தர்கள் சாபமா? இல்லை வருங்காலத்தில் இப்படிலாம் இருக்குன்றது தெரிஞ்சு செஞ்சாங்களா? இந்த மனிதர்களுடைய நடவடிக்கையினால் இப்படி ஏற்பட்டதா அப்படின்லாம் தெரியல. தேராத நோய்களெல்லாம் தினம் உண்டாகும். திசை கலம்பும் திசை கலங்குமா? திசை கலங்கும் பூகத்தின் திறமே சாடும். பூகம்பம் பூமி பிளக்குது, உள்ள கட்டடங்கள்லாம் அப்படி அப்படியே போகுது. நான் தான் கொல்லி வைப்பேன் அப்படின்னு சொல்கிறவன்லாம் அங்கே யாருமே இல்லை. பூமி பிளந்தா அத்தனை ஆயிரக்கணக்கான பேர் உள்ளே போகிறான். யாருக்கு யார் கொல்லி வைக்கிறது? நேரான நெறிகளெல்லாம் நடுங்கியோடும். நேர்மையாக இருக்கிறவங்கெல்லாம் என்ன செய்வாங்க? நடுங்கி ஓடுவாங்க. நெறியெல்லாம் நெறியெல்லாம் நிறைந்தூடாடும். நெறி இல்லாத நபர்களெல்லாம் நிறைஞ்சு ஊடு ஆடுவாங்கள, அது கூட வருவாங்க. போராக குருதி கொப்பளித்து பொங்கும். போர் கூட வரலாம். அடுத்த உலகப்போர் மறுபடியும் வந்து கொப்பளித்து பொங்குமா. புகையாக புவனமான புவன வளம் புகைந்து போகும். புகையாக புவன வளம் புகைந்து போகும். புவனத்தில் என்னென்ன செடி கொடிகள்லாம் இருக்கோ எல்லாமே புகைஞ்சு போகும். அப்போ எரிஞ்சு புகைஞ்சு போகும் அப்படின்னு சொல்கிறார். இதற்கு அடுத்த பாடலாக ஞான வைப்பில் இரநூத்தி அஞ்சாவது பாடல். தெய்வமெல்லாம் முன்னோடி போகும் போகும். எங்கேருந்து வந்துச்சோ அங்கேயே திரும்பி போயிடும். தெய்வமெல்லாம் விண்ணோடி போகும் போகும். தீமையெல்லாம் மண்ணகத்தின் தெருக்கூத்து ஆர்க்கும். தீமையெல்லாம் மண்ணகத்தின் தெருக்கூத்து இருக்கும்.
தெருவில் கூத்து ஆடுறான்ல, அவன் சொல்கிறாங்க, தீமையெல்லாம் மண்ணகத்தின் தெருக்கூத்து இருக்கும், உய்யுமுன்னை உளத்துண்மை ஓடிப்போகும். உய்யும் உண்மை உளத்துண்மை. உயிரதுன்னா முக்தி பெறக்கூடிய வழிகளை உய்யும் உண்மைன்னு சொல்லுவாங்க. உளத்து உண்மைன்னு சொன்னால் தன்னுடைய உளத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இதுதான் உண்மை, எல்லாமே ஓடிப்போகும். உய்யும் உண்மை உளத்துண்மை ஓடிப்போகும். உலக உண்மை விஞ்ஞானம் கூடி வேகும். உலகம் வந்து ஒரு தனக்குன்னு ஒரு நியாயத்தை கற்பித்து பேசுவாங்க. உலகத்தில் உள்ளவங்க தனக்குன்னு ஒரு நியாயத்தை கற்பித்து பேசுகிறாங்க. அதுதான் விஞ்ஞானமாக மாறுது. இது இப்படித்தான், இது இப்படித்தான், இது இப்படித்தான் சொல்கிறாங்க. உலக உண்மை விஞ்ஞானம் கூடி வேகுமா? விண்மான விஞ்ஞானம்ன்றது வேகத்தான் செய்யும். ஐயமில்லை என அகங்காரத்தான் துள்ளும். ஐயமே இல்லை, இது இப்படித்தான் அப்படின்னு அகங்காரத்தோடு சொல்லுவாங்களாம் விஞ்ஞானிகள்லாம் அப்படின்னு இந்த விஞ்ஞானி சொல்லியிருக்கார். ஐயையோ அகிலமெல்லாம் கள்ளம் கள்ளம். ஐயையோ அகிலமெல்லாம் கள்ளம் கள்ளம். யமனோட பொண்டாட்டி தான் ஐயையோன்னு சொல்லுவாங்க. ஐயையோன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கூப்பிட்டா யமனை கூப்பிட்றதுக்கான வழிகள் எல்லாம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நேரடியாக இங்கே வருமா. கள்ளம் கள்ளம். ஏதாவது ஒரு மருந்தை கண்டுபிடிச்சி கள்ளத்தனமாக அதை விற்று அதை பணமாக்கி அதனால் எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல, நமக்கு வர வேண்டிய பணம் மட்டும் வந்தால் போதுன்ற மாதிரி தான் அகிலமெல்லாம் கள்ளம், கள்ளத்தனம்தான். துய்ய நெறி காட்டி நின்றார் சித்தர் சித்தர். இப்படியெல்லாம் இருக்கும், ஜாகிரதையாக இருந்துக்கன்னு சொல்லிட்டு அதுலேருந்து உயிர்வதற்காக உய்ய நெறி காட்டி நின்றார் சித்தர் சித்தர். தூள நெறி காட்டுகின்றார் எத்தர் எத்தர். எத்தர்லாம் எப்படி இருக்கான்? ஸ்தூலத்தை காமிக்கிறான் பார், கண்ணுக்கு நேரம் காமிக்கிறேன், இதுதான் பொருள், இதுதான் இது, இதை காமிச்சா தான் விஞ்ஞானம். சும்மா காமிக்கிறதுலாம் பொய்ஞானம்பான். தூள நெறி காட்டுகின்றார் எத்தர் எத்தர். அவனும் எத்தன்னு சொல்கிறார் இந்த சித்தர். தூள நெறி காட்டுறவங்களெல்லாம் எத்தர்ன்றார். சூட்சுமமாக இருக்கிறதுக்கு தான் உயிருக்கு வழி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஞான வைப்பில் இரநூத்தி ஆறாவது பாடல். திண்டாடுவார் மக்கள் வறுமை பேயின் தீநிழலிற் புழுவை போல் தீவார் தீவார். மக்கள் எல்லாம் வறுமையில், வறுமைன்ற பேயினால் தீநிழலில் புழு போல தீவார் தீவார். துண்டாடுவார் மக்கள் தம்மைத்தாமே. ஒருத்தருக்கு ஒருத்தர் தனக்குள்ளேயே துண்டாடுவாங்க. நீ அப்படி, நீ இப்படி, கற்பன்னா இப்படி, வெளுப்புன்னா இப்படி, இந்த ஜாதிக்காரன் இப்படி, அந்த ஜாதிக்காரன் இப்படி அப்படின்னு தனக்குள்ளே துண்டாடுவாங்க. கட்டரும்பு கருப்பாக இருக்கும், சிகப்பரும்பு ரெண்டையும் சேர்த்து ஒரு ஜாடிக்குள்ளே போட்டால் அது பாட்டுக்கு அது வந்துட்டு போயிட்டே தான் இருக்கும். லேசாக அந்த ஜாடியை எடுத்து ஒரு குழு குலுக்கி விட்டாச்சுன்னு வைங்க, ரெண்டு உள்ளே ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிறோமா. இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான், இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான்னு ரெண்டும் ஒன்று ஒன்று அடிச்சுட்டு சாகும். இப்போ யார் குலுக்கி விட்டாங்கன்றது அந்த எறும்புக்கு தெரியுமா? தெரியாது. அதுபோல் மூல காரணம் இந்த சண்டைக்கு துண்டாடுறதுக்கு என்ன காரணம்னு யோசித்தா யாரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்க மாட்டாங்க. துப்பான சாந்தமனம் செப்புவாரே. இந்த துப்பு சாந்தமாகிறதுக்கு என்ன துப்பு என்ன செப்புவாரே. வண்டாலும் சோலையென மதிமருண்டே. பூக்களெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய வண்டாளக்கூடிய சோலை என நினச்சிக்கிட்டு இருந்தேன் மதிமருண்டே. மதவைகளுக்கு அடிமைகளாய் மக்கி போவார். நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு இந்த மதவாதிகள்லாம் இருக்காங்க பாருங்க. இரநூத்தி ஆறாவது பாடலில் மதவேலுக்கு அடிமைகளாய் மக்கி போவார். ஒவ்வொரு மதத்தில் இருக்கிறவனும் நான் சொல்கிறது மட்டும் நீ கேளு, வேறு எதுவும் செய்யாதுன்னு பிரெயின் வாஷ் பண்ணிவிட்டு செய்வாங்க. கொண்டாடும் நகரமெல்லாம் நரகமாக அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த நகரமெல்லாம் ரொம்ப டெவலப் ஆகியிருக்கோ அதெல்லாம் நரகமாக மாறுமா. கொண்டாடும் நகரமெல்லாம் நரகமாக கூற்றுவனை வரவேற்கும் கூத்து காண்பார். யமனை வரவேற்கக்கூடிய கூத்துக்களை காண்பாங்க. ஆடுவான், பாடுவான், எல்லா வேலையும் எதை செய்யக்கூடாத மனுஷன் அதெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.